തുതിപ്പോർക്ക് വൽവിനെ പോം തും പോം നെഞ്ചിൽ പതിപ്പോ സെൽവം പതിത്ത് കതി തോങ്ങും നിഷ്ടയും കൈകൂടും നിമരു കന്ദ സഷ്ടി കവസന്ത അമരരിടർ തീര അമരം പുരിദ്ര നടി നെഞ്ചേ കുറി സഷ്ടിയെ നോക്ക ശ്രവണഭവനാർ സിഷ്ടർ കുതവും സെങ്കിർവേലൂൺ പാദം ഇരണ്ടിൽ പൺമണി സദങ്ക ഗീതം പാട കിങ്ങിനാട மையல நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேளால் எனைக் காக்கென்று வந்து வர வர வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாயின் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசகன் மருகா வருக வருக நேசக்

சரவன நிற நிற நிறன வசர வனபவ வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இணையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு இளங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளருளி ஐயும் நிலை பெற்றென் முன் ൂളിരും സൺമുഖൻ തീയും തനിയളി എവവും കുണ്ടിയാം ശിവുക ആറ് മുഖമും മണിമുടിയാറും നേരിടും നെറ്റിയും നീണ്ട പുരുവം பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சூட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறு தின் அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொரி நூலும் முத்தனி மார்பும் செப்பலகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த

ரிரி ரிரி ரிடு டுடு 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவெல் முந்து என்றனை ஆளும் ஏரக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்து உதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதியன் என்றதும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிருவிழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் மலகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனித காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசில்கள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க Sepien aavej, sepelj kake. கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளம் கழுத்தை இனியவே காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிலம் முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோல் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கை ல் வேல் காக்க பெண் குறிகளை வேல் காக்க வட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐ விரலடியனை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணை வேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவலிருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடி தீயை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தண்ணில் வஜ்ரவேல் காக்க அறையிருள் தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையுற தாக்க பில்லி சூனியம் பெரும் அகல பல்ல பூதம் பாலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலைக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராசதரும் அடியரை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டெறி இத்துன்பசேனையும் எல்லிலும் எதிர்படும் மன்னரும் கனகபூசை கொல்லும் அனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அழியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எம்பும் நகமும் மயிரும் நீள் முடி மண்டையும் வைகள் உடனே பலகல சத்துடன் மனையர் புதைந்த வஞ்சனை தனியும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் ஜோரும் ஓதுமன் அஞ்சனம் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குழந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் எண்ணெய் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டறி மதிக்கெட்டோட பனியினில் முட்ட பாச கயிற்றார் நங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செது செதுலாக சொக்கு சொக்கு சூர்பனை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலறி தனலறி தனலரி தனலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது மூட புலியும் நரியும் புன்னறி நாயும் ஏலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க உளிர்புஞ்சுடரும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வளைப்பு பித்தம் சுலைசெயங்கு சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விருதி பக்கப்பிளவை பிளவை படர்தொடைவாளை கழுகவன் படுகவன் கைத்தால் சிறந்தி பற்குத்தரனை பரு யாப்பும் எல்லா பிணியும் என்னை கண்டா நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேல் உலகும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநா சரவண பவனே சையொலி பவனே திரிபுர பவனே திகழொலி பவனே பரிபுரபவனே பவமொழிபவனே அரிதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடைத்தாய் கந்தா குகனே கதிர்வேலோனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த வேல் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துரை கதிர்வேல் முழுகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மாமலரும் செங்கல்வராயா ஷமரா புரிவால் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இறைச்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேளாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலூன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணா தோசமும் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளேயாம் பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்று அடியார் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பால தேவர் ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நானும் ஆச்சாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாக்கி கந்தச ஸ்ரீ கவசம் மீதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பதாறு உருக்கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டத்துக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பவர் சேர்ந்தங்க அருள்வார் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் டியை வழ காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்ததென உள்ள மாஸ்கலட்சுமிகளின் வீர லட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வருக்கு உகந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி இணைத்தது தாக்கல் உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குரமகள் மணமகள் கோவை போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பா யுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசை மயில் நடம்மிடுவோய் மலரடி சரணம் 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 சரவணபோம் சரணம் சரணம் சரணம்